எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கையில இருந்து தவிர்க்கக்கூடிய ஐந்து நபர்களை பற்றி தான் இங்கே வந்து சொல்ல போகிறோம். முதல் நபர், உங்கள் சிந்தனையை சிதறடிக்கிறவங்க. நீங்கள் ஒரு நேர்மறை சிந்தனையோடு ஒரு விஷயத்த செய்யும்போது அதுக்கு எப்போவுமே வந்து எதிர்மறையாகவே பேசிகிட்டு இருப்பாங்க, இல்லை எதிர்மறையான செயலை செய்வாங்க. அவங்கள வந்து தவிர்த்திடுங்க. ரெண்டாவது, வேணும்ன்ட்டே திரும்ப திரும்ப உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்கிறவங்கள அறவே தவிர்த்துடுங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த செய்யும்போது உங்களுக்கு என்ன மிஞ்சும்? டென்ஷன் தான் வந்து மிஞ்சும். மூணாவது, நீங்கள் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. அவங்களையும் தவிர்த்துடுங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா, செஞ்ச தவறுக்கு வந்து மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. அவங்க செஞ்சது தப்புன்னு தெரிஞ்சும் அவங்க அதை வந்து ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அஞ்சாவது விஷயம், அவர்களுடைய தவறான நடத்தையை நம்ம கேள்வி கேட்டால் பாதிக்கப்பட்டவங்க போல் நடிப்பாங்க. அந்த மாதிரி நடிக்கிறவங்களுடைய நட்பை அறவே விட்டுடுங்க. ஏன்னா கடைசியில் உன்னாலே தான் எனக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லி நம்ம மேலே பழி போடவும் தயங்க மாட்டாங்க. உணவில் எப்படி நமக்கு வந்து பிடிக்காத விஷயங்களை வந்து தவிர்த்துட்டு வரோமோ, நம்மளுக்கு செட் ஆகாத விஷயங்களை தவிர்த்துட்டு வரோமோ, அந்த மாதிரி வாழ்க்கையிலையும் வந்து நமக்கு செட் ஆகாத நபர்களை வந்து தவிர்க்கிறது நம்ம உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது.